தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான விஸ்வகர்மா சகோதர சகோதரிகள் பதிமூன்று சமுதாயம் விஸ்வகர்மா சமுதாயம் இல்லாத சமுதாயம் அஞ்சு சமுதாய சமுதாயங்கள் பதினெட்டு பேரு லட்சக்கணக்கான அப்ளிகேஷன் அவர்கள் வேண்டும் என்று நினைக்கிறார் எந்த விஸ்வகர்மா வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சி போய் ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க விஸ்வகர்மா சமுதாய சகோதர சகோதரிகள் குறிப்பாக வானத்தை நிறைய பேசிருக்காங்க அவர்கள் வாலண்டரியா கொடுத்துருக்காங்க ஆனா தமிழக அரசு சரி பார்த்து சென்ட்ரல் போர்ட்டல்ல ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் ஏற்றிருக்காங்க இது வன்மையா கண்டிக்கத்தக்கது அவர்கள் வேண்டும் என்று சொல்லும் பொழுது வேண்டாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை அவங்க வேண்டும் கேட்கிறாங்க எங்கேயும் எங்கேயும் போய் பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கணும் என்னன்னா இது குலத்தொழில் எப்படி என்ன வரும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு புதிய கல்வி கொள்கையில மீன் பிடிக்கக்கூடிய சகோதரனுடைய குழந்தைகளுக்கு நாங்க தட்டுச்சு சொல்லி குடுக்குறோம் மீன் பிடிக்கக்கூடிய படகு சொல்லிக் கொடுக்கிறோம் தமிழகத்தினுடைய புதிய கல்வி கொள்கை தமிழக அரசு புதிய கல்வி கொள்கை இருக்கு அப்படின்னா மீனவர்களுடைய பசங்க மீனவர்கள் இருக்கும் தமிழக சொல்லுதான் ட்ரைபல் ட்ரைபன் அபேர்ஸ்க்கு தமிழ்நாடு அரசு நிறைய சொல்லிக் கொடுக்கிறாங்க ட்ரைபன் சம்மந்தப்பட்ட தொழில் சொல்லித்தராங்க அப்படின்னா ட்ரைபல்ல பிறந்து வளர்ந்த சகோதர சகோதரர்கள் அவங்க அப்பா அம்மா செஞ்சு அதே தொழில்தான் செய்யணும் தமிழக சொல்லுதான் எஸ் சி வாரியம் அதே ஒரு தொழில் தான் செய்யும் சொல்றாங்களா இதெல்லாம் மிக மிக தவறுதான் முதலமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய வாதம் என்பது ஏற்புடையது கிடையாது இவர்களுடைய தமிழக அரசனுடைய இவர்கள் செய்வதெல்லாம் குலத்தொழில் நான் சொல்ல விரும்பல விஸ்வகர்மா திட்டம் இந்தியா முழுவதும் பயன்படுறாங்க விஸ்வகர்மா சமுதாயம் இன்னைக்கு நலிவடைந்திருக்கிறாங்க அவர்களுக்கு பேங்க் லோன் கிடைக்குது டூல்ஸ் கிடைக்குது சப்சிடி கிடைக்குது ட்ரைனிங்க்கு பணம் கொடுக்குறாங்க இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கோயம்புத்தூர்ல அதிகமா அப்ளை பண்ணிருக்காங்க அதை முதலமைச்சர் தடுப்பது சர்வதிகாரம் இது ஜனநாயகம் கிடையாது சர்வதிகாரம் இதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் தமிழக அரசு எத்தனை நாளைக்கு தடுப்பாங்கன்னு பார்ப்பாங்கன்னா பார்க்கணும்னா இன்னைக்கு விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு நான் சொல்றோம் தமிழக அரசு தடுக்கும் பொழுது சில விஷயத்தை மத்திய அரசால செய்ய முடியாது ஆனா இங்கே பாரதிய ஜாதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி இங்க வரும் பொழுது வட்டியோடு எத்தனை காலம் தடுத்திருக்கின்றார்களோ அதற்கும் நாங்க செய்து கொடுக்கத்தான் போறோம் விஸ்வகர்மா சமுதாய மக்களும் போராட முன்வர வேண்டும் என்று மணிமன்கோடு கேட்டுக்கொண்டார்